ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத்த ஜெய் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆவணி மாத ராசி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் என்றைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் வந்து நிறைய பொருளாதார விஷயங்கள்லாம் நல்ல மாற்றங்கள் இருக்குது படிப்படியாக உயர்வு தான் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் வந்து ஏழாம் தேதி வந்து கிரகணம் நடக்குது அதுவும் உங்கள் ராசியில் தான் ஆனா இந்தியால தெரியாது நீங்க கவலைப்பட வேண்டாம் பட் ஏதோ ஒரு அது உங்களுடைய ராசியும் கொஞ்சோண்டு முடிவு எடுக்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்த ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் மனசு தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும் பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து நின்னா வந்து கால் வலிக்குது உட்காந்தா இடுப்பு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரது மனரீதியா நிறைய தாக்கங்கள் இது மாதிரி இருக்கும் உங்களுடைய ராசியிலே கேது இருக்காரு சரிங்களா உங்களோட ராசியில் கேது இருக்காரு அஷ்டமத்தில் சனி இருக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்க மீட் பண்ணி தான் இருப்பீங்க ஆனால் வேற வழியில் நம்ம அதை கிராஸ் பண்ணி தான் வந்தாகணும் இந்த இது வந்து இந்த மாதம் வந்து ஓரளவு உங்களுக்கு நல்லா இருக்கும் பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப உயர்வுகள் கட்டாயம் உங்ககிட்ட காத்துக்கிட்டு இருக்குது சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு வந்துடுறாரு விரயஸ்தானத்துக்கு தானே வராருன்னு நீங்க நினைக்காதீங்க விரயத்துக்கு வந்தாலும் சுக்கரன் பன்னெண்டில் இருக்கிறது சுகபோக வாழ்வை கொடுக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் உழைச்சி உழைச்சி டயர்டாக இருந்திருப்பீங்க இந்த மாதம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அது உங்களுக்கு நல்லதும் கூட பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கரன் இருக்கிறனால நிறைய பேத்துக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ரெண்டு பதினொன்று கூடிய புதன் உங்களுடைய ராசியில் இருக்கார் அதனால் ரொம்ப நல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது நிறைய காசு பணம் வரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணணும் அதுவும் ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்கெலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய ராசியில் சூரியன் புதன் கேது இந்த இணைவு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக நிறைய வரவையும் குறிக்கும் அதே நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும் அதே மாதிரி இந்த மாதம் யாருக்குமே வந்து கடன் கொடுக்காதீங்க தொழிலே நடக்கலைனாலும் பரவாயில்ல அப்படி ஸ்டெபனாக நின்றுக்குங்க ஏன்னா கொடுத்த பணம் வராது ஏன்னா கேது ரெண்டாம் அதிபதி ஒரு வலையில் போய் சிக்கிற மாதிரி கொடுத்துட்டா அந்த பணத்தை வாங்க முடியாது கடன் ரீதியாக யாருக்கும் கொடுக்காதீங்க கடன்னால எங்கள் தொழில் முடியல இல்லைன்னு பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஸ்டெபனா நீங்கள் நின்னுட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் மணி லாஸ் உங்களுக்கு வராது அதுக்காக தான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன் ஏன்னா ஒரு தொழில்னு இருந்தால் நம்ம என்ன செஞ்சிடணும் குடுக்கல் வாங்கல் கடன் கொடுக்கறது இதெல்லாம் இயல்பு தான் சகஜம்தான் இந்த மாதம் நீங்கள் அந்த மாதிரி உஷாராக இருந்துட்டிங்கன்னா பெரிய மணி லாஸில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அதே மாதிரி பதினொன்றில் குரு இருக்கு பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது சுக்கரன் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ வந்து என்னன்னா நல்ல டூர் போகிறது வெளிநாடு போகிறது வெளிமாநிலம் போகிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் ஒரு சிலருக்குலாம் மன மகிழ்ச்சியாக இருக்கும் பன்னெண்டில் சுக்கரன் வரும்போது நல்ல தூக்கம் இருக்கும் இவ்வளோ நாளாக மன உளைச்சல் ஏதோ ஒரு விஷயனால நல்ல நிம்மதியின்மை தூக்கம் வராமல் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பன்னெண்டில் சுக்கரன் வரும்போது நல்ல நிம்மதியான தூக்கம் வருங்க இதை மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து நல்ல சாப்பாடு தூக்கம் அதுக்கப்புறம் தான் ஆடை அப்படிங்கிறது இது மூணுமே சுக்கரன் தான் கொடுக்குது அதனால் வந்து இந்த பன்னெண்டாம் படத்துக்கு வந்திருக்க சுக்கரனால் இது மூணுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா கிடைக்க போகுது திடீர்னு யாராவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச பிராண்டட் ட்ரெஸ்ஸை கூட வந்து கிஃப்ட் பண்ணலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது பொதுவாகவே வந்து தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது நல்ல வருமானம் உங்களுக்கு லாபத்தில் போக போது வருமானங்கள் வந்து லாபத்தில் இருக்கும் அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க அதை வந்து ஃப்ரான்ஸ் ஃப்ரான்சைசிஸ் போகிற மாதிரி ஒரு பிரான்சு ஏற்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொழிலை பெருக்கிறது தொழிலை மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும் தொழில் ரீதியாக நல்ல லாபங்களை சந்தி சந்திக்கக்கூடிய மதம் தான் இந்த மாதம் உத்தியோகம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது நிறைய வருமானங்கள் வரும் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு படிப்புத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப நல்ல மாதம் தான் இந்த மாதம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல ஆறும் இதெல்லாம் இருக்கும் பட் ஆனால் புதன் கேதுவோடு சேரும்போது இந்த செல்ஃபோனை தவிர்க்கிறது இந்த சோஷியல் மீடியா பக்கம் வராமல் இருக்கிறது முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்களை கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது பெற்றோர்கள் ரொம்ப கவனமாக இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற அதிகாரிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியர் ஒரு விஷயத்தை செய்யற சொல்றாரு அப்படின்னா அந்த வாய்ச்சொல்லோட அப்படியே நீங்கள் அந்த ஆர்டரை ஒபே பண்ணாதீங்க ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு உங்களோட பேரோ அல்லது உங்களுடைய வேலைக்கோ ஆபத்து வரும் அதனால பனிஷ்மெண்ட் அனுபவிக்க போறது நீங்க தானே தவிர உங்களுடைய சுப்பீரியர் கிடையாது ஸோ அதனால ரொம்ப ரொம்ப கவனம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய எந்த அரசாங்க அதிகாரி இருந்தாலும் சரி கட்டாயம் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு மேலே இருந்து உயர் உயரதிகாரி அழுத்தம் கொடுக்கத்தான் செய்வார் உங்களால் முடியல அப்படின்னா எனக்கு கால் வலிக்குது தலை வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கட்டாயம் ஹாஸ்பிட்டலில் போய் சும்மா ரெண்டு நாள் படுத்துட்டு வாங்க இல்லை வீட்டில் மெடிக்கல் லீவ் போட்டு இருங்க அது உங்களுடைய பேர் புகழ் எல்லாத்தையும் கலங்கரப்படுத்துறதோட இத்தனை சர்வீஸும் வீணாக போயிடும் அதனால் ஏன்னா கிரகணம் நடக்க போகுது கிரகணம் நடக்கும்போது ஆ அரசாங்க அதிகாரிகளும் ஆட்சியில் இருக்கவங்களும் தான் பாதிப்பை ஏற்படுத்துவோம் அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நமக்கு இந்தியாவில் தெரியலன்னு போகலாம் ஆனால் இதுக்கு முன்னாடி கிரகணம் நடந்திருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய மினிஸ்டரே உள்ளுக்கில் போயிட்டு வந்திருக்காங்க அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு டைம் சரியில்லை செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருங்க உங்களோட பேர் கெட்டு போகிறது நெகட்டிவாகிறது இந்த மாதிரியும் உடல் ரீதியாகவோ அல்லது வேறு எது ரீதியாகவோ மன ரீதியாகவோ பாதிப்புகளை ஏற்படுத்தும் அதனால் அரசியல்வாதிகள் ரொம்ப கண்ணும் கண்ணுங்கருத்தமாக இல்லை அப்படின்னா கட்டாயம் அது வந்து ஒரு அழிவுக்கு தான் ஏற்படுத்தும் அதனால் சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க பரிகாரம் பண்ணிக்கோங்க நல்ல பூஜைகள் பண்ணுங்கள் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள் இது மூலமா உங்களுக்கு இது மூலிமா பரிகாரங்கள் ஏற்பட்டு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்கணும் கிட்ட சண்டை போடாதீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க உங்களால் முடியல அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணிவிட்டு வேற ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருங்க கால நடக்கும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாக உண்டு சரிங்களா ஏ ஏழாம் இடத்துல ராகவும் உங்களுடைய ராசியிலுக்கு ஏதும் இருக்கனால கணவர்கிட்ட அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னர் கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து செல்லணும் உண்மையாலுமே உங்கள் பேரில் தப்பு இல்லைன்னா கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கு ஏன் அப்படின்னா இந்த டைமில் வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் ஆனால் அதெல்லாம் தாண்டி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த டைமில் கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பின்னாடி நீங்கள் நல்லா இருப்பீங்க உறுதியாக உண்டுங்க அதே மாதிரி புதன் உங்களுடைய ராசியில் இருக்கனால வருமானங்கள் தேடி வரும் புதுசாக நிறைய செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு புதிய அல்லது ஒரு புதிய உண்டானது கிடைக்கிறது இந்த கிடைத்தான் வாய்ப்புகள் இருக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க அதே மாதிரி தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் சிம்மராசிக்காரங்களுக்கு சனி வந்து செவ்வாயை பார்க்குது செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலு ஒன்பது குடையவர் அதனால் தாயாருடைய ஆரோக்கியமோ அல்லது தந்தையாருடைய ஆரோக்கியத்துலேயும் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு மருத்துவ ரீதியாக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி அமைப்புகள் இருக்குது அதனால் கவனமாக இருங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க சனி வந்து செவ்வாயை பார்க்குது நாலு குடையவர் செவ்வாயாக இருக்கனால விபத்து கண்டங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து நல்ல தூக்கத்தை கொடுப்பாரு நல்ல சுகத்தை கொடுப்பாருன்னு சொல்லிட்டேன் அதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கோங்க பொதுவாகவே வந்து ஐந்து குடைய குரு வந்து உங்களுக்கு பதினொன்னில் இருந்ததுனால புத்திர பாக்கியம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது அதே மாதிரி திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஒரு நல்ல நியூஸ்லாம் உங்களுக்கு இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் திருமணத்தில் தடைகள் இந்த மாதிரி இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நீங்கி திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் போய் நல்ல உங்களுக்கு சேரு உங்களுக்கு உண்டான பங்குகள் வந்து சேரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும் நல்ல வருமானம் வரும் அது மூலயமா கடனில் வந்து ஒரு சோர்ஸை நீங்கள் கட்டாயம் வந்து நீங்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதியெல்லாம் காப்பாற்ற முடியும் முது பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் இருக்குது இப்போ கலைத்துறை கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஏன்னா வந்து உங்களோட ராசியில் புதன் சூரியன் கேது சேர்ந்துருக்கு அதனால நெகட்டிவ் ஆகிறதோ அல்லது உங்களை தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அவேர்னஸாக இருந்துக்குங்க அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது பொருளாதார பொருளாதார சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை ரொம்ப உயர்வாக இருக்குது அதனால் இந்த மாதம் வந்து கரெக்டாக நீங்கள் யோசித்து பிளான் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் முக்கியமாக ஐடி ஜாப் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு இந்த டைமில் வந்து முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி